ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கூடை காதை பாருங்கள், இந்த காதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன், இந்த காது எப்படி போடுறதுன்னு. இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூவு. இந்த பூவும் போட்டிருக்கேன், ஒரே வீடியோவாக சுருக்கமாக போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த கூடை எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் போட இருக்கிறேன் பாருங்கள். கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போன வீடியோலையும் இந்த கூடையை வச்சே தான் நான் அடி போட்டேன். இந்த அடியெல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு இந்த முக்கோணம் வந்ததுக்கப்புறம் நான் இந்தமாரி டிசைன் போடுறதா சொல்லியிருந்தேன். அதேமாரி இதே கூட இதே அளவு தான். ஆனால் வந்து இதில் வந்து 8 வெட்டியிருக்கிறேன், 8 வெட்டியிருக்கிறேன். இதில் வந்து இப்போ வந்து நான் 8.5 வெட்ட போகிறேன். 8.5 வெட்டி நான் போட போகிறேன். அது வந்து குச்சி பிஸ்கட்டு, குச்சி பிஸ்கட் வந்து சுற்றிலும் வரும், அந்த டிசைன் போட போகிறேன். ஆனால் அதில் வந்து டீப்பு இருக்காது, டீப்பு இல்லாமல் போட போகிறேன். அதுக்காக 8.5 வெட்டிக்கிறேன். இது வந்து 8 வெட்டியிருக்கிறேன். இதில் வந்து 8.5 வெட்டி நான் போட போகிறேன். போன வீடியோவில் வந்து நான் வந்து இதை வச்சு நான் காட்டி நான் போட்டிருப்பேன். அது வந்து அதுவும் 8 தான், இதேமாரி 8 தான். ஆனால் அது பிஸ்கட்டு தான். ஆனால் இந்த அளவு தான் கிடைக்கும் 8 வெட்டுனா. இதான் போன வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். இதே 8 தான் கிடைக்கும். பிஸ்கட்லேயும் இதேமாரி தான் கிடைக்கும். இதில் வந்து அரை அடி நான் 8.5 வச்சு நான் வெட்ட போகிறேன். ஆனால் வந்து குச்சி பிஸ்கட்டு 5 விதம் 3 விதமாக இருக்கும். அந்த பின்னல் தான் நான் மறுகூடைக்கு நான் போட போகிறேன். அதுக்காக தான் இதை காட்டுறேன். இது அடி அதேமாரியே போட்டு நான் இதெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டு நான் அந்த முக்கோணம் இப்படி இப்படி வந்ததுக்கப்புறம் நான் டிசைன் போடும்போது நான் காட்டுறேன். இதை வந்து நான் இப்போ அடி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதை வெட்டி ஒயர் வெட்டி இந்த குமுள் கூடை போட்ட மாதிரி நான் இதை போட்டிருக்கேன் பாருங்கள். அடி இதுக்கு வந்து நான் வந்து 8.5 வெட்டியிருக்கேன். அதில் வந்து குமுள் கூடைக்கு வந்து 8 தான் வெட்டினேன். இதுக்கு வந்து 8.5 வெட்டியிருக்கேன். இந்தமாரி டிசைன் வர்றதுக்காக இப்படி வருதா. இது வந்து குச்சி பிஸ்கட்டு, இது வந்து முல்லை மொட்டு. இது வந்து நான் ஏற்கனவே பெரிய கூடையில் நான் போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன கூடையில் இப்போ தான் நான் போடுறேன். போட்டுட்டு இதில் வந்து நான் ஒயர் சுற்றலான்னு இருக்கிறேன். எப்பொழுதும் போடுற மாதிரி போட்டு இப்படி போட்டுக்கோங்க. குமுள் கூடையில் இதை நான் போட்டு காட்டியிருக்கிறேன். அதுலேயும் நான் சொல்லியிருக்கிறேன் ஆரம்பத்தில், இதை தான் வெட்டி போட போகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பாருங்கள், இதோடு பின்னிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வரிசையிலேருந்து இப்படி போட்டு பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இதை வந்து நான் ஏற்கனவே நான் போட்டு காட்டியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ஒன்று. அதேமாதிரி அளவு தான். இனி இது வந்து 8.5 வெட்டியிருக்கிறேன். அது 8 வெட்டினேன் குமுள் கூடைக்கு. அதில் டீப்பு போடுறதுனால 8 வெட்டினேன். இதில் வந்து 8.5 வெட்டியிருக்கிறேன். அதேமாரி நீங்கள் வெட்டி போடுங்க. இதை நான் ஏற்கனவே போட்டு காட்டியிருக்கிறேன்.
இது வந்து ஒயர் சுற்றலான்னு இந்த கூடையை நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் போட்டு காட்டுறேன்னான்னு கேட்பீங்க, அதனால் இந்த ஒன்றையும் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் ஒரு குச்சி பிஸ்கட்டு, 4 குச்சி பிஸ்கட் வந்து இடையில வந்து நம்மளுக்கு வந்து முல்லை மொட்டு வரும். அதுக்கு வந்து இந்த 6 ஒயர் இது எப்படி இருக்குது பாருங்கள். 6 ஒயர் இருக்கா? இங்கே 3 ஒயரு, இங்கே 3 ஒயர் இருக்குது. மொத்தம் 6 ஒயரு. இந்த 6 ஒயரில் முன்னாடி போகிற 2 ஒயரை தான் நம்ம மடித்து நம்ம இப்போ போட போகிறோம். இந்த 2 ஒயரையும் எடுத்துக்கோங்க. கிட்ட காட்டுறேன். இந்த 2 ஒயரையும் இப்படி பிடிச்சி இப்படி வச்சுட்டு குச்சி பிஸ்கட்டு இந்த ஒயரில் 3 ஒயரில் மொதல் ஒயரை எடுத்து நம்ம இப்படி சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டு இந்த 2 ஒயரையும் இப்படி போடணும். போட்டு இந்த ஒயரை எடுத்து இப்படி சொருவிட வேண்டியது. ரெண்டையும் அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா குச்சி பிஸ்கட்டு. இப்போ வந்து இந்த ஒரு ஒயரு, இந்த 2 ஒயரு, இதில் முன்னாடி போகிற ஒரு ஒயரையும் இந்த 2 ஒயரையும் எடுத்து நம்ம வந்து குச்சி பிஸ்கட்டு போடுறோம். இங்கே பாருங்க. அதுக்கு வந்து இதை வந்து மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இதை ஒரு சுற்று சுற்றி இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை மேலே போடணும். போட்டு இதை எடுத்து இது உள்ளே போட்டணும். போட்டுட்டு நம்ம இழுத்தோம்னா நார்மல் நாட்டு வந்துடும். அதை இழுக்காமல் இதை கீழே இறக்கிக்கணும். கீழே இறக்கி இதை இப்படி மேலே சுற்றி அதை தூக்கி மேலே போட்டு இதை வந்து இந்த லூப்பில் விட்டுறணும். விட்டு அப்படியே இழுத்துட்டோம்னா குச்சி பிஸ்கட். இந்த சைடுக்கு இந்த குச்சி பிஸ்கட் வந்துட்டு இந்த சைடுக்கும் போட்டுட்டோம், இந்த சைடு போட்டோம். இப்போ இந்த 2 ஒயர் நாடு சென்டர் இருக்குது பாருங்கள். இந்த 2 ஒயரையும் எடுத்து நம்ம வந்து ஒரு முல்லை மொட்டு போட வேண்டியதான். கையை அரிக்குது. இப்போ வந்து அதுக்கு வந்து இந்த 2 ஒயரில் வந்து இந்த ஒரு ஒயரை எடுத்து இடது பக்கமாக பள்ளம் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஒயரை எடுத்து இடது பக்கமாக இப்படி வச்சு இது உள்ளே போட்டணும். இது உள்ளே போட்டு இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த ஒயரை எடுத்து இதில் போடணும். போட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு இதையும் எடுத்து இந்த லுப்பில் போட்டு இந்த லுப்பில் போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இப்படி இழுத்துக்கணும். குமிழ் கூடையில் இந்தமாரி தான் போட்டிருப்பேன். இது போடாமல் அது போட்டிருப்பேன். அதையும் அதை பார்த்துருக்கீங்க. அதேமாரியும் இதையும் பார்த்துக்கோங்க. இது ஏற்கனவே நான் போட்டது தான். இப்போ உங்களுக்காக தான் ஒன்று போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து இதில் ஒரு குச்சி பிஸ்கட்டு வரணும். இந்த 2 ஒயரு இந்த ஒயரையும் சேர்த்து 3 ஒயரையும் சேர்த்து குச்சி பிஸ்கட் வரணும். அதுக்கு இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து இதை சுற்றி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி மேலே தூக்கி போட்டு இதை எடுத்து இப்படி போட்டுருணும். இப்படி போட்டுட்டு இந்த ஒயரை கீழே இறக்கணும். இதை மறுபடியும் இந்த ஒயரை எடுத்து ஒரு சுற்று சுற்றணும். சுற்றி இதை நம்ம மேலே தூக்கி போட்டு இது உள்ளே போட்டணும்.
இந்த ஒரு பூ தான் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேன். ரொம்ப தெளிவாக பொறுமையாக நான் சொல்லி காட்டியிருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு நட பார்க்குறது புரியலைன்னா இதை மறுபடியும் ஓட விட்டு நீங்கள் பாருங்கள். போட தெரியாதவங்க இதைமாரி போட்டு பாருங்கள். இது ஏற்கனவே போட்டிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இதில் ஒரு குச்சி பிஸ்கட்டு வரும். வந்துச்சுனாக்கா அதை வந்து இது ரெண்டு ஒயரையும் மடிக்கணும். இந்த ரெண்டு ஒயரையும் மடித்து அதை சுற்றி போடணும். இப்போ ஒன்று போட்டு இப்படி பிடிச்சிட்டோம். மறுபடியும் இப்படி போட்டு இது வந்து வலது பக்கம் தான் அந்த பள்ளம் வரணும். நான் எப்படி மடிக்கிறேனோ அப்படியே மடித்து நீங்கள் போடுங்க. இப்படி போடுங்க. இதை வந்து மேலே சுற்றணும். சுற்றிட்டு இது ரெண்டையும் எடுத்து மேலே இப்படி போடணும். போட்டு இந்த ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புலையும் விட்டணும். போட்டு இதை அப்படியே இறக்கணும். இந்த ஒரு ஒயரையும் எடுத்துகிட்டு, இல்லை இது வந்து நான் 4 பிஸ்கட்டுக்கு தான் இறக்கணும், இதுக்கு இறக்க வேணாம். இங்கே பாருங்கள், போட்டுட்டு இதை இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இதையும் இழுத்துட்டு இதையும் இழுத்துக்கணும். இதோடைய ஒரு பிஸ்கட் கூட ஒன்று போடுறேன். அந்த நினப்பில் கீழே இறக்கிட்டேன். இது வந்து நான் இப்போ எப்படி போட்டேனோ அதேமாரி போடுங்க. இந்த பிஸ்கட்டு குச்சி பிஸ்கட்டு இது பெரிய பிஸ்கட்டு போடுறேன்னா அந்த நினப்பில் அதை இறக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த கூடையும் ரெண்டு கூடையும் தான் நான் சேர்த்து காட்டுவேன். இடையில இடையில இதில் இதை ஃபுல்லாக காட்டிட்டு இது மறுபடியும் ஃபுல்லாக காட்டுறேன். ஆனால் சுருக்கமாக தான் போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இது ஏற்கனவே எல்லாம் போட்டு காட்டினது, அதனால தான் நான் எப்படி கீழே எடுத்து போட்டு போடுறேனோ அதேமாரி போட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து போட்டிங்கன்னா போட தெரியாதவங்க இதை போட்டுடலாம். அதான் இந்தமாரி தான் வரும் அது. நான் இது வந்து இடையில வந்து ஒயர் சுற்றலான்னு இருக்கேன். அதுக்காக தான் இந்த டிசைன் முன்னாடி போட்டதுனாலும் பரவாயில்ல, இப்போ உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருக்கிறேன். இதை வந்து பின்னிட்டு ஒயர் சுற்றி மேலேயும் ஒயர் சுற்றலான்னு இருக்கிறேன். யாருங்க இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் லஞ்சு கூட நல்ல டிசைனாக நான் போட இருக்கிறேன். அது கொஞ்சம் நாள் சென்று தான் போடுவேன், போட்டு காட்டுறேன். இதை வந்து நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு இது வந்து நான் வந்து ஒயர் சுற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை முடிச்சிட்டேன். ஒயரு சுற்றினேன் பாதியிலேயே, பாதியோடு சுற்றி வச்சுருக்கிறேன் ஒயரு. இந்த ஒயர் சுற்றுறதுக்கே இப்போ நான் கையால் 6 முழம் எடுத்து இது வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு 6-7 முழம் எடுத்தோம்னாக்கா இது வரைக்கும் வந்துடும். நீங்கள் நான் வந்து ஒயர் சுற்றுறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். இந்த பூ பாருங்கள், இந்த பூவை தான் காட்டலான்னு போட்டிருக்கேன். ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு காட்டுவோன்னு இன்னொரு நட காட்டுவோன்னு போட்டிருக்கேன். இந்த பூவை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து சங்குப்பூ. சங்கு வந்து அப்படியே அழகாக அப்படியே கொத்து, இது ஒரு சங்கு மாதிரி, இது ஒரு சங்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நாலு சங்கு சேர்ந்த மாதிரி சங்குப்பூ. இது வந்து அந்த கூடைக்கு வந்து சங்குப்பூ கூடைன்னு வைக்கலான்னு இருக்கிறேன்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஜிகினா ஒயரு தான், ஜிகினா ஒயரு தான் இது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு பாருங்கள். அதை கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரோஸ் கலரில் ஜிகினா ஒயரு மேலேயும் சுற்றிருங்க பாருங்கள். ஜிகினா ஒயரு தான். இப்போ வந்து இந்த பூவை வந்து ரெண்டு விதமாக போடலான்னு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாரி நீங்கள் அந்த கூடைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த பூ பின்னுறதுக்கு வந்து 1.25 அடி, 1.25 அடி வெட்டிக்கோங்க. நான் ஒரு அடி தான் வெட்டி நான் போடுறேன் இதை. இருந்தாலும் சொருவுறது வந்து 3 பூவில் தான் நான் சொருவுற மாதிரி வரும். நீங்கள் வந்து 1.25 வெட்டி போட்டுக்கோங்க. போட்டிங்கனாக்கா நல்லா தாராளமாக சொருவலாம். நான் உங்களுக்கு வீடியோக்காக 1.25 வெட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஒன்றும் இல்லை இந்த பூ. இது நானாக அதை போட்டு பார்த்தேன், நல்லா வந்துச்சு. அதனால் இந்த டிசைனே போடலான்னு நான் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இதுவும் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு இதில் வந்து இப்படி விட்டுறணும். இப்படி விட்டு கொஞ்சம் சொருவுறதுக்கு கடைசியாக சொருவிக்கலாம். எந்த வாட்டத்துலையோ அந்த மாதிரி தான் சொருகணும். இப்போ வந்து இதில் போடுறோம். இதில் போடுறோமா, இங்கே பாருங்கள், இப்படி போட்டு இந்த லூப்பில் எடுத்துடணும். இது வந்து ஜிகினா ஒயரு கொஞ்சம் திருப்பி திருப்பிக்கிட்டு போகும், பார்த்து தான் எடுக்கணும். இவர் இப்படி போட்டோமா, இந்த வந்து மறுபடியும் இந்த இதுலேருந்து போட்டு இந்த லூப்புலேயே நம்ம மாட்டுறோம். இந்த லூப்புலேயே மாட்டி இந்த லூப்புக்கு கொண்டு வரோம். ஒரு சங்கு பூ வந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த என்ன செய்கிறோம், இப்படியே பெரட்டி இது உள்ளே போகிறோம். இது வந்து நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி இந்த பள்ளத்தை நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து பெரலாது. இது வந்து இப்படி இப்படி போட்டோம்னா கொஞ்சம் பெரண்டு வருது, கொஞ்சம் கோணலாக வர மாதிரி தெரியுது. அதனால் இந்த பள்ளத்தை நம்ம பக்கம் பார்க்குற மாதிரியே வச்சு இங்கே பாருங்கள், இப்படி பெரட்டி விட்டுருங்க. பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். அழகாக பார்த்து நீங்கள் இந்தமாரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக பெரலும். அப்படி பெரண்டாலும் அழகாக சங்குப்பூ மாதிரி வந்துடுது. மறுபடியும் இதில் இந்த லூப்புலேயே போட்டுடணும். எதுலேருந்து எடுத்தோமோ அதிலே போட்டுருங்க. போட்டு இந்த லூப்பு கொண்டு வரணும். இதை தள்ளி விட்டுக்கிட்டு தள்ளி விட்டு இதில் போடுங்க.
இப்போ கரெக்டாக வந்துடும். பிறண்டுடுது. போட்டு இந்த லூப்புக்கு வரணும். ரெண்டு பூ வந்துட்டா இப்போ வந்து மறுபடியும் இந்த லூப்புலேருந்து இந்த லூப்பு கொண்டு வரணும். கொண்டு வந்து மறுபடியும் இந்த லூப்புலேயே போடணும். போட்டு இந்த லூப்பு கொண்டு வரணும். மறுபடி இந்த லூப்பு இப்படியே கொண்டு வந்து இந்த லூப்பு உள்ளே போட்டுடணும். இந்த விரலாலேயே நீங்கள் தள்ளிடுங்க. தள்ளுனீங்கன்னா வந்துடும். நிறைய பூ போட்ட கூடையெல்லாம் நிறையா போட்டிருக்கேன். செவ்வந்தி பூ கூடை, சாமந்தி பூ கூடை அப்படின்னு இந்தமாரி சுற்றி நான் ரொம்ப போட்டிருக்கிறேன். பாருங்கள், சேனலில் இருக்குது. ஒரு பக்கம் பிறண்ட மாதிரி போடுங்க. இந்த ஒயர் பிறண்டு பிறண்டு போனால் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டப்பட்டு தான் நான் போடுறேன். விலைக்கு கேட்குறது கம்மியான விலைக்கு தான் எதிர்பார்க்குது. எவ்வளோ டிசைனாக இருக்குது. போனால் ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் நல்லாயிருக்கும். விரல்ல இப்படி அழுத்திக்கிட்டு இப்படி போட்டு விட்ருங்க, நல்லா வந்துடும். அதாங்க பூ, சங்குப்பூ மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து என்ன செய்கிறோன்னாக்கா, இந்த ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை எந்த வாட்டத்தில் போகுதோ அந்த வாட்டத்தில் நம்ம சொருகிக்க வேண்டியதுதான். இதோ இருக்கா இந்த ஒயரு, இது இந்த பக்கம் இதோ பாருங்கள், இதை கலப்பி விட்டு காட்டுறேன் பாருங்கள். இதோ இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை வந்து இப்படி மேலே இப்படி இந்த பக்கம் சொரியணும். இந்த ஒயரை வந்து இதை பாருங்க, இதோ வருதா, இந்த ஒயரை வந்து இப்படி எடுத்து எந்த பக்கம், இந்த பக்கம், இந்த சைடு போகிற மாதிரி போட்டுக்கிட்டோம்னா அழகாக இருக்கும். எந்த வாட்டத்தில் போகுதோ அந்த வாட்டத்திலேயே எல்லா பூவும் நம்ம போட்டிருக்கோமே அதேமாரியே நீங்கள் சொறி விட்ருங்க, நல்லாயிருக்கும் பூவு.
இப்போ வந்து இந்த பூவை நான் உங்களுக்கு வந்து இதை நான் அப்புறமா போட்டுக்கிறேன். இந்த பூவில் வந்து ரெண்டையும் சேர்த்து சுற்றலான்னு இருக்கிறேன். சுற்றி உங்களுக்கு காட்டிட்டு நான் பிரிச்சிடுவேன். அந்தமாரி வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்தமாரி போட்டுக்கோங்க. அதில் வந்து இதில் இந்த ஒயர் பெறலாமல் வரும் அது. ஆனால் கொஞ்சம் பெறலும், இதில் தான் ரொம்ப பெறலும். இருந்தாலும் இதுதான் அழகாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் 1.5 அடி வெட்டியிருக்கிறேன். அதே 10 தான் என்னன்னு தெரியல, பார்ப்போம். 1.5 அடி வெட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த லூப்பில் போட்டு ரெண்டு கவையும் நம்ம சேர்த்து நம்ம வந்து போட போகிறோம். இந்த கவையில் போட்டு இது நடு சென்டராக வச்சு இதுலேருந்து இந்த லூப்பு கொண்டு வர போகிறோம். மொதல் வந்து இந்த லூப்புலேருந்து இந்த லூப்பில் கொண்டு வந்தோம். இப்போ இதுலேருந்து இதில் கொண்டு வர போகிறோம். 1.5 அடி வெட்டியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த லூப் போட்டுட்டு இதில் போடுங்க. இது கொஞ்சம் வந்து பட்டையாக, இது கொஞ்சம் வந்து இது ஒரு மாதிரியான பூவாக வருது. கொஞ்சம் விட்றதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு சொருகிறதுக்கு அது இப்படி போட்டு மாட்டிக்கோங்க. இப்போ இந்த லூப்பில் மொதல் போட்டோம். இப்போ வந்து இந்த லூப்புலேருந்து மறுபடியும் இதுக்கே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் அகலமாக தெரியுது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இதுலேருந்து இந்த லூப்பு வந்து ஒயர் போட்டு நான் அடைச்சிருக்கிறேன், சுற்றி அடைச்சிருக்கிறேன். அதை நான் வந்து சரி பண்ணிவிட்டு போடுறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து ஒயர் வந்து நம்ம சொருகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பூவை போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து வீடியோக்காக உங்களுக்காக நான் இந்த பூ வந்து போட்டு வச்சுருந்தேன். பூ போடணுமேனு நான் இதை வந்து விட்டுட்டு சொருவினேன். இந்த லூப்பில் வந்துட்டா இதுலேருந்து மாட்டி இங்கே உள்ளே போட்டு இந்த ரெண்டு லூப்பையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து மறுபடியும் இந்த லூப்லேருந்து இந்த லூப்பு இதை கூட இப்படி பெரட்டி போடலாம். அது அந்த சைடு பெரட்டணும், இப்போ இந்த சைடு பெரட்டி போடலாம். இது ரொம்ப பெரலாது, ஏன்னா கொஞ்சம் அகலத்தில் போடுறோம்ல, அதனால் ஒயர் ரொம்ப பெரலை. போட்டு மறுபடியும் இந்த லூப்புக்கு போகிறோம். இந்த போட்ட லூப்புலேயே போட்டு இந்த பக்கத்து லூப்புக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்தமாரி போட்டுக்கோங்க. அதுக்கு தான் இந்த ரெண்டு பூவுமே நான் போட்டு காட்டுறேன். போட்டு மறுபடி இந்த லூப்புலேருந்து இதுக்கு இது வந்து அந்த பக்கம் பார்க்குற மாதிரி, இந்த பள்ளம் அந்த பக்கம் பார்க்குற மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். இது ரொம்ப பெரலை, ஏன்னா அகலமாக இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக தான் பெரலுது. அது சரி இல்லை, இப்படியே போட்டு பார்க்குறேன். இப்படி விரல் அமுக்கிங்க, அமுக்கிக்கிட்டு இப்படி இழுத்துக்கோங்க. இந்த ஜிகினா ஒயருங்கிறதுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அது பாருங்க, பட்டையை அமுக்கிடுச்சா. இதை மறுபடியும் இப்படி போடுறோம். இந்த லூப்புக்கே போட்டு பக்கத்தில் அது இருக்கு பாருங்கள், இந்த லூப்பு இதில் கொண்டு வரோம். ஒரு நடைக்கு ரெண்டு நடையாக போட்டு பாருங்கள். நான் எப்படி கொண்டு வரணும் அந்த மாரி கொண்டு வாங்க. இந்த பூ கொஞ்சம் அகலமாக வரும். மறுபடி இந்த லூப்புலேருந்து இந்த லூப்புக்கு மொதல் ஒரே லூப்பில் போட்டால் இப்போ இது ரெண்டு லூப்லேயும் சேர்த்து போடுறோம். அதான் இப்படி பெரட்டி விட்டு ஒயரை பெரட்டி விட்டு அமுக்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த பக்கம் வரலனாக்கா இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. ஒரு சைடு அந்த பக்கமும் ஒரு சைடு இந்த பக்கமும் திருப்பினா தான் வாட்டம் உங்களுக்கு வந்து அமுங்கி வருது. அந்தமாரி போட்டுக்கோங்க. ஆனால் பூ எல்லாம் ஒன்று தான், கொஞ்சம் விரிவாக வருது, வேறு ஒன்றும் இல்லை. சீனா ஒயருங்கிறதுனால அப்படி இருக்குது. நீங்கள் வேறு ஒயர் போட்டு போடுங்க. அதை பாருங்கள், இந்த லூப்லேயே போட்டுடணும். பொறுமை வேணும், இந்த பூ போடலாம் பொறுமை வேணும். பொறுமையாக பார்த்து போடுங்க. இந்த வாட்டத்தில் எப்படி இருக்கோ அந்த மாரி போட்டுருங்க. இந்த பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் அகலமாக வரும், இது கொஞ்சம் குறுவலாக வருது, இது கொஞ்சம் அகலமாக வரும். அதேமாரி எந்த வாட்டத்தில் இருக்கோ அந்த வாட்டத்துலேயே இப்படி சொறிடுங்க பாருங்கள். இந்த இது வந்து இந்த பக்கம் போகுது, அதனால் இந்த சைடில் சொறிகிறோம். இந்த ஒயர் பாருங்கள், இந்த ஒயர் வந்து இந்த பக்கம் இந்த சைடு சொறணும். அதேமாரி இப்படி நேராக சொருவிட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். இது வேணாலும் போட்டுக்கோங்க, இது வேணாலும் போட்டுக்கோங்க. பின்னிட்டு காட்டுறோம்.